அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் கடை தேறுவதற்காக நமது தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாக்களையும் உபதேசங்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் ஒரு மனிதன் தன்னுடைய உண்மையான நிலையை அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மெஞ்ஞானம் அவசியமாகிறது. அந்த மெஞ்ஞானத்தை நாம் அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கல்வி கற்க வேண்டும். அந்த கல்வி இந்த உலகியலில் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியாக இல்லாமல் இறைவனை அறியக்கூடிய, அடையக்கூடிய, உண்மை நிலையை தெரிவிக்கக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். அப்படி பெருமானார் சொல்லிய கல்விக்கு பெருமானார் ஒரு அற்புதமான பெயரையும் வைக்கிறார். அது சாகாத கல்வி என்று பெயர். இதற்கு என்ன பொருள் என்று பார்த்தால், மனிதர்கள் பிறந்தால் இறந்துதான் ஆக வேண்டும், சாவு என்பது நிச்சயம் என்று சொல்லிக்கொண்டு காலங்காலமாக வந்த மரபில் பெருமானார் மனிதர்கள் பிறந்தால் இறக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை, மேலும் இறந்துவிட்டால் நாம் செய்த கர்வினைகள் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அடுத்தடுத்த பிறவிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும் என்று சொல்கிறார். மனிதராக பிறந்தவருடைய லட்சியம் எது என்று கேட்டால், மரணமில்லா பெருவாழ்வை பெற்று சாவை தவிர்த்து இறைநிலை அறிந்து அம்மையமாதல் என்பதுதான் பெருமானார் சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவாக நமக்கு கொடுக்கக்கூடிய விடயம். அப்படிப்பட்ட விடயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சாகாத கல்வியை கற்க வேண்டியது அவசியமாகிறது. சாகாத கல்வி என்பது ஒரு மனிதருக்கு ஒருமை நிலையில் தோன்றக்கூடிய கல்வியே சாகாத கல்வியாகும். அந்த ஒருமை கல்வி எங்கு தோன்றும் என்று சொன்னால், மனிதர்கள் பக்தியால், ஒழுக்கத்தால், ஜீவகாருண்யம் என்னும் அடிப்படை குணத்தால் மூன்று வகைகளும் கட்டமைக்கப்பட்டு அதன் பிறகு தயா வண்ணமாக மாறி தவம் ஏற்ற துவங்குகின்ற பொழுதுதான் சாகாத கல்வி மனிதர்களுக்கு தோன்றுகிறது. ஆம், மனம் பக்தியின் வழியில் இல்லாத வரையில், நாம் ஒழுக்கத்தின் நெறியில் இல்லாத வரையில், நம்முடைய இந்திரியங்களும் கரணங்கள் அனைத்தும் தயாவண்ணமாக மாறாத வரையில் தவம் என்பதும் முழுமை பெறாதுதான். ஆனால் அதற்காக தவம் இயற்றாமல் இருக்க முடியுமா என்று பார்த்தால் அப்படி இருக்க முடியாது. இப்ப பக்தி எங்கு குறைகிறதோ அங்கு பெருமானாரிடம் விண்ணப்பம் வைப்பதின் வாயிலாக, ஒழுக்கம் எங்கு குறைகிறதோ அந்த ஒழுக்கத்தை சரி செய்வதின் வாயிலாக, தயவு கருணைக்கு தடையாக சாதி, மதம், சமயம், இனம், மொழி, நிறம் என்பதெல்லாம் இருக்கிறதல்லவா, இவற்றையெல்லாம் தவிர்த்துக் கொள்வதின் வாயிலாக நாம் தவம் செய்வதற்கு தகுதியானவர்களாக மாறுகிறோம். அப்படி தவம் செய்ய துவங்குகின்ற பொழுது கற்கக்கூடிய கல்வியே சாகாத கல்வியாகும். பெருமானார் சொல்லுவார், சாகாதவனே சன்மார்க்கி என்று பெருமானார் சொல்கிறார். அப்படி என்றால் சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவாக வள்ளல் பெருமானார் சொல்வது, சுத்த சன்மார்க்கத்தின் முடிவு சாகாத கல்வியை தெரிவிப்பதன்றி வேறில்லை என்று பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். சாகின்றவன் சன்மார்க்க நிலையை பெற்றவன் அல்ல, சாகாதவனே சன்மார்க்கி என்று சொல்கிறார். அப்போ சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவாக பெருமானார் எதை சொல்கிறார்? நமக்கு சாகாத கல்வியை தெரிவிப்பதுதான். சாகாத கல்வியை யார் தெரிவிக்க முடியும்? நம்முடைய முயற்சியால் நாம் ஒருமை நிலையில் நின்று தவம் இயற்றுகின்ற பொழுது இறைவன் கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்விதான் நமக்கு சாகாத கல்வி என்று பொருள். அந்த இடத்தில் இறைவனே குருவாக இருந்து நமக்கு சாகாத கல்வியை கற்றுக் கொடுக்கிறான். அந்த சாகாத கல்வி இதற்கு முன்பு சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால், தேவர் குறள் என்று பெருமானார் அழைக்கக்கூடிய திருக்குறளில் முதல் அதிகாரத்திலேயே இது சொல்லப்பட்டுள்ளது என்கின்ற உண்மையையும் பெருமானார் கூறுகிறார். அதில் பெருமானார் கூறுகிறார், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்று தேவர் குறளில் சொல்லப்பட்டுள்ளது என்று சொல்கிறார். மலர்மிசை ஏகினான், மனிதர்களின் தேகத்தில் இந்த முகத்தில் இந்த இரண்டு கண்கள், மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த புருவ மத்தி, இதைத்தான் நம் முன்னோர்கள் ஆயுத எழுத்தாக அக் என்று அமைத்தார்கள். அதை மாடம் என்று சொல்லுவதும் உண்டு. இந்த மாடத்தில் தான் இறைவன் புருவ மத்தியில் உள்ளே சிற்சபையில் இறைவன் அனுபவமாக காரியப்படுகிறார். ஆக இந்த புருவ மத்தியில் நாம் தவம் செய்கின்ற பொழுது இங்கு ஒரு மலர் இருக்கிறது. அந்த மலரை நோக்கி நாம் தவம் செய்கின்ற பொழுது இந்த புருவ மத்திக்கும் மூளைக்கும் ஒரு நரம்பு சென்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த புருவ மத்தியில் நாம் தவம் செய்கின்ற பொழுது அங்கு ஏற்படக்கூடிய உஷ்ணத்தின் வாயிலாக அந்த நரம்பின் வாயிலாக அந்த உஷ்ணம் மூளைக்கு சென்று, மூளை என்பது மடல்களால் ஆனது. ஒரு தாமரை இதழ் எப்படி மடிந்து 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 இருக்குமோ அதுபோல் நம் மூளையும் மடிப்புகளால் ஆனதாக இருக்கிறது. அப்ப தவத்தின் வாயிலாக நம் உஷ்ணத்தை மூளைக்கு செலுத்துகின்ற பொழுது அந்த மடலெல்லாம் மலர்ந்து அந்த தாமரை மலர் மலர்கிறது. இதைத்தான் பெருமானார் மலர் மிசை ஏகினான் என்று சொன்னார். இங்கு தவம் செய்கின்ற பொழுது அந்த மலர் மலரத் துவங்கும். மலர்மிசை மேகி ஏகினான் மானடி சேர்ந்தார். அப்படி தவம் செய்பவர்களுக்கு இறைவனுடைய திருவடி நிலை என்பது கிடைக்கும்.
இதை பெருமானார் பேரொளி அனுபவம் என்று சொல்லுவார். இந்த நிலையில் மனம் செயல்படாது நின்று போகும். அது பரநாத நிலை அனுபவம் என்று சொல்லப்படுவதுண்டு. அந்த பரநாத நிலை அனுபவத்தில் இறைவன் பேரொளியாக நமக்கு காட்சி கொடுக்கிறான். அப்போ மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். இறைவனுடைய திருவடியாக பெருமானார் சொல்வது பேரொளி அனுபவத்தை சொல்லுவார். அப்ப இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த நிலத்தில் நீடு வாழ்வார், எந்த விதமான தடைகளும் இல்லாமல் மரணமில்லா பெருவாழ்வை பெற்று வாழ்வார்கள் என்று பெருமானார் சொல்கிறார். அப்போ தேவருடைய குரலுக்கு திருக்குறளிலேயே பெருமானார் சாகாத கல்வி சொல்லப்பட்டுள்ளது என்கின்ற அரிய உண்மையையும் நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். இதை தக்க ஆசிரியர் மூலம் தெரிந்து கொள்ளலாம். எதற்கு? இப்ப நான் திருக்குறளுக்கு பொருள் சொன்னேன் இல்லையா, அந்த பொருளை தக்க ஆசிரியர் மூலம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பெருமானார் சொல்லி இருக்கிறார். மேலும் இந்த சாகாத கல்விக்கு, சாகாத கல்வி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவு எடுத்துக்கொள்கிறோம். சில பேர் இரண்டு வேளை உணவு எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த உணவின் வாயிலாக நமக்கு என்ன கிடைக்கிறது? நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான கலோரிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. மேலும் நாம் தினந்தோறும் உறங்குகிறோம். அப்படி உணங்கு உறங்குவதின் வாயிலாக நம் உடல் ஓய்வெடுக்கிறது. அப்படி உறங்குவதின் வாயிலாக நம் உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் ஒருவர் தவம் ஏற்ற சொல்லுவார், தவம் ஏற்றுகின்றார் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் சரியாக தவம் ஏற்றினால் அந்த ஒரு மணி நேரத்தில் ஒரு மனிதருக்கு தேவையான இரண்டாயிரத்தி நானூறு கலோரி சத்துக்களும் முழுமையாக கிடைத்து விடுகிறது. ஆக சுத்த சன்மார்க்கத்தில் தவம் இயற்ற இயற்ற ஒரு மனிதருக்கு அவருடைய பசியும் அவருடைய தூக்கமும் குறைந்து கொண்டே வரும். நன்றாக நினைவில் வையுங்கள், நாம குறைக்க கூடாது. தவம் இயற்ற இயற்ற ஒரு மனிதருடைய பசி, இப்ப நான் நேற்று வந்து அஞ்சு இட்லி சாப்பிட்டிருக்கேன் அப்படி நான் தொடர்ந்து தவம் செஞ்சுக்கிட்டே வந்தேன்னா ஒரு ஆறு மாசம் ஆயிடுச்சுன்னா அது நான்கு இட்லியாக மாறும். அப்படியே தொடர்ந்துட்டு போயிட்டு இருந்தா அது மூன்று மூன்று இட்லியாக மாறும். இந்த உணவின் அளவு என்பது குறைந்து கொண்டே வரும். இப்ப சராசரியாக மருத்துவர்களிடம் போனால் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் இல்லை ஏழு மணி நேரம் தூங்குங்க அப்படி சொல்லுவாங்க. இது சராசரியாக உடல் உழைப்பு இருப்பவர்களுக்கு மருத்துவர்கள் சொல்லக்கூடியது. ஆனால் அப்படி தூங்குவதின் வாயிலாக ஏற்படக்கூடிய புத்துணர்ச்சியை நீங்கள் தவம் இயற்றுவதின் வாயிலாக பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், தூக்கத்தை ஒழித்தால் ஆயுசு விருத்தியாகும். நன்றாக நினைவில் வையுங்கள், இது நான் சொல்வது அனைத்தும் சுத்த சன்மார்க்கத்தில் தவம் இயற்றுபவர்களுக்குத்தான் இது சரியாக பொருந்தும்.
பெருமானார் சொல்கிறார், தூக்கத்தை ஒழித்தால் ஆயுசு விருத்தியாகும். ஒருவன் ஒரு நாளைக்கு இரண்டரை நாழிகை தூங்க பழக்கம் செய்வானானால் அவன் ஆயிரம் வருடம் ஜீவித்திருப்பான் என்று பெருமானார் சொல்கிறார். ஒருவன், இப்ப நான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு இரண்டரை நாழிகை தூங்க பழக செய்வோமானால், இரண்டரை நாழிகை என்று சொன்னால் ஒரு மணி நேரம் தூங்க பழக்கம் செய்வோமானால், இது தூங்குறது கிடையாது, தவம் செய்வோமானால். இன்னும் தூக்கத்தை எடுத்துக்க கூடாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தூங்கிட்டு நம்மளால இந்த உலக வாழ்க்கையில மறுநாள் எந்திரிக்கவே முடியாது, உடம்பெல்லாம் அவ்வளவு வலிக்கும். தவம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நாளைக்கு இரண்டரை நாழிகை ஒரு மணி நேரம் தவம் செய்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆயிரம் வருடம் உயிர் வாழ முடியும் என்று நம்முடைய பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். இதற்கு இன்னும் சிறப்பா எப்படி நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு அதையும் பெருமான் சொல்கிறார். எப்போதும் மறப்பில்லாமல் ஆசானுடைய திருவடியை ஞாபகம் செய்து கொண்டிருப்பதே சாகாத கல்விக்கு ஏதுவாகும். இப்ப இந்த சாகாத கல்வியை கற்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழியை பெருமானார் கொடுக்கிறார். எப்படின்னா, எப்பவும் உட்காரும் போதும், நிற்கும் போதும், நடக்கும் போதும், சாப்பிடும் போதும், எந்த செயல்களை செய்து கொண்டு இருக்கின்ற பொழுதும் மறப்பில்லாமல், நாம் மறக்காமல் ஆசானுடைய திருவடியை, இறைவனுடைய திருவடி எங்க இருக்குதுங்க? இங்கே இருக்கிறது. அப்ப இறைவனுடைய திருவடியை எப்பொழுதும் நாம் மறப்பில்லாமல் ஞாபகம் செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், இறைவனுடைய திருவடியையே நாம் சிந்தித்துக் கொண்டிருப்போம் என்று சொன்னால், இறைவனுடைய திருவடியை நோக்கியே நாம் தவம் செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், அதுவே சாகாத கல்விக்குண்டான வழியாகவும் இருக்கிறது. இப்ப சாகாத கல்வியை கற்க வேண்டும். அந்த சாகாத கல்வியை கற்பதின் வாயிலாகத்தான் மரணத்தை ஜெயிக்க முடியும். அப்படி மரணத்தை ஜெயிப்பதின் வாயிலாகத்தான் இறைவனுடைய அருளை பெற்று இறைநிலை அறிந்து அம்மையமாக முடியும். அப்படி சாகாத கல்வியை கற்பதற்கு எது எளிமையான வழி என்று சொன்னால், எப்பொழுதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இறைவனுடைய திருவடியை மறப்பில்லாமல் எப்பொழுதும் ஞாபகம் செய்து கொண்டிருந்தால், தவம் செய்து கொண்டிருந்தால் சாகாத கல்வி நமக்கு எளிதில் கிட்டும். அந்த சாகாத கல்வியை கற்று மரணமில்லா பெருவாழ்வை பெற்று என்றும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் போல் நாமும் முத்தேக சித்தி பெற்று வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.